என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி 5. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இன்று மித்ரன் வருகிறான். ஜீவன் கீழே வீழ்ந்து அடிபட்டு விட்டதாலும் மித்ரன் வீட்டில் இல்லை என்பதாலும் இந்த 2 நாட்களும் இயலை அவள் வீட்டிற்கு செல்ல சுமித்ரா அம்மா அனுமதித்திருந்தார். நாளை மித்ரன் வருகிறான் என்ற நிலையில் இயல், நாளைக்கு என்னுடைய மகன் வந்துடுவாம்மா, அதனால நீ இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போக வேண்டாம், இனிமே உன் வீட்டுக்கு போக முடியாது, லீவு கிடைக்கும் போது மட்டும்தான் போக முடியும், நான் அவனை பத்தி சொல்லி இருக்கேன்லம்மா என்று சுமித்ரா அம்மா கூற, ஓகே மேம், எனக்கு தெரியும் என்று கூறியவள் இரவு வீட்டிற்கு செல்லவில்லை. இரவே சரவணன் மித்ரனை அழைத்து வர காரோடு கோயம்புத்தூர் விமான நிலையம் புறப்பட்டு விட்டான். அவன் புறப்பட்ட அந்த நேரத்திலிருந்து இயலின் மனதில் ஒரு பதற்றம். இந்த வீட்டில் அனைவரும் நல்லவர்கள்தான், சுமித்ரா அம்மாவின் 2வது மகனை தவிர. வீட்டில் வேலை பார்க்கும் அனைவரும் அதை கூறவே செய்கிறார்கள். மித்ரனின் பெயரை கூறக்கூட வேலையாட்களுக்கு தைரியம் இல்லை. மாறன் சார், மிதுன் சார் என்று மற்றவர்களை உரிமையோடு கூறுபவர்கள் கூட மித்ரனை சார் என்று மிகவும் மரியாதையோடு மட்டும் அழைக்கிறார்கள். அதனாலேயே மித்ரனின் பெயர் இயலின் செவியில் இன்றளவும் வந்து எட்டவில்லை. சுமித்ரா அம்மா ஒன்றிரண்டு முறை மித்ரனின் பெயரை கூறினாலும் வேலையில் மூழ்கி இருந்த இயல் அதை கவனிக்கவில்லை. ஜப்பான் சென்ற மித்ரன் தான் வரும் நாளை சரியாக யாரிடமும் கூறியிருக்கவில்லை. அதனாலேயே மித்ரன் இன்று வருவான், நாளை வருவான் என்று ஒரு 3 நாட்களாக வேலையாட்கள் கூறிக்கொண்டிருந்தனர். இன்று நாளை என்று ஏமாற்றிக் கொண்டிருந்த அந்த புலி இதோ வருகிறது. தன் மீது எந்த இரக்கமும் அந்த புலி காட்டாது என்று சுமித்ரா அம்மா வார்த்தைகளில் இருந்தும் இசையின் வார்த்தைகளில் இருந்தும் அவள் நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறாள். அவனது குணத்தை சுமித்ரா அம்மா இசையிடம் இருந்து மட்டுமல்ல, வீட்டில் வேலை பார்க்கும் அனைவரிடமும் கேட்டு அறிந்து கொண்ட இயல் வீட்டை முடிந்த அளவு மித்ரனின் மனம் போல் இருக்குமாறு பார்த்து கொண்டாள். அதோ மித்ரனின் கார் கேட்டு வாசலில் வந்து நிற்கிறது. ஹார்ன் சத்தம் கேட்டதும் வேலையாட்களிடம் ஒருவித பதற்றம் தொற்றிக் கொள்கிறது. ஹார்ன் சத்தம் கேட்கும் வரை மிகவும் இயல்பாக அமர்ந்திருந்த வாட்ச்மேன் சத்தம் கேட்டதும் சட்டென்று துள்ளி எழுந்து தன்னை சரி செய்து கொண்ட பிறகுதான் கேட்டை திறக்கிறார். அதை தன் அறை ஜன்னல் வழியாக இயல் பார்த்து கொண்டிருக்க அந்த பதற்றமும் பயமும் அவளையும் தொற்றிக் கொண்டது. வருவது தன் மித்ரன் என்று அறியாது ஏதோ ஒரு அசுரனை எதிர்நோக்குவது போல் அவள் விழிகள் கேட்டையே பார்த்து கொண்டிருந்தது. 2 நாட்களுக்கு முன்பு இயல் மருத்துவமனை சென்றிருந்த நேரம் தன் மகன் அழைத்ததாகவும் அவளை பற்றி விசாரித்ததாகவும் சுமித்ரா அம்மா கூறியிருந்தார். உன்னை அறிமுகப்படுத்தி வைக்க சொன்ன அம்மா என்று கூறியவர் மித்ரனை அழைத்து இயலை அறிமுகப்படுத்தி வைக்க முயலும் போது, நான் பிஸியா இருக்கேம்மா, 2 நாள்ல வந்துடுவேன்ல, நேர்ல பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டான். இசை கூட மித்ரனை பற்றி ஒரு சில விஷயங்களை கூறி இயலை பயமுறுத்தி வைத்திருந்தாள்.
அத்தையோட ரெண்டாவது மகன் இருக்கார்ல, அவர் கோபத்தை மூக்கு நுனியில வச்சிட்டு இருப்பாரு. எல்லார் மேலையும் பாசம் பரிவு எல்லாம் இருக்கும். ஆனா வேலைன்னு வந்துட்டா அவ்வளவுதான், எந்த தயை தாட்சணியமும் பார்க்க மாட்டாரு. வேலை பிடிக்கலன்னா உடனே வேலையில இருந்து அனுப்பிடுவாரு. அதனால அத்தை உன்னை பத்தி சொன்னதால உன் மேல அவருக்கு ஒரு இரக்கம் இருக்கும்னு மட்டும் நீ நினைக்காத இயல். வேலையில கண்ணா இருந்து நல்ல பேர் வாங்கிக்க, அதுதான் உன்னுடைய வேலையை நிரந்தரமாக்கும். பொண்ணுங்க மேல அவருக்கு எந்த வெறுப்பும் இல்லைன்னு தான் நமக்கு தோணும். வெளிப்படையா அவர் எதையும் காட்டிக்கவும் மாட்டாரு. ஆனா அவருடைய மனசுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய காயம் இருக்குன்னு எனக்கு தோணுது. காலேஜ்ல படிக்கும் போது ஏதாவது பொண்ணு கிட்ட ஏமாந்து போயிட்டாரோ என்னவோ. மிதுன் கிட்ட கேட்டா, சேச்ச அண்ணனா அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, நான் தான் அண்ணனை விட அதிகம் ஊர் சுத்தினேன், அண்ணன் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வீடுன்னு தான் இருந்தான் அப்படின்னு சொல்றான். அத முழுசா அப்படியே நம்பிட முடியாது. ரெண்டு பேரும் ரெண்டு காலேஜ்ல படிச்சாங்க. அதனால மித்ரனை பத்தி மிதுனுக்கு நல்லா தெரியும்னு சொல்லிடவே முடியாது. எனக்கு என்னவோ மித்ரனுக்கு பொண்ணுங்களை பார்த்தாலே பிடிக்காதுன்னு தான் தோணுது. இப்படியெல்லாம் பேசி இயலின் வயிற்றில் நேற்று இரவே புளியை கரைத்து விட்டாள் இசை. பொண்ணுங்களை வெறுக்கிற கேரக்டரா, அப்ப பயந்தே ஆகணும் என்று நினைத்தவளின் மனதில் அப்போதே பயம் ஏறி அமர்ந்து விட்டது. கார் முன் வாசலை எட்டிவிட்டது. ஏனென்று தெரியவில்லை, இயலின் கால்கள் தரையோடு ஒட்டி கொண்டு அசைய மறுத்தது. ஒரு சில நிமிடங்களில் வீட்டு பணிப்பெண் மாலா வந்து, இயல் உங்களை மேம் கூப்பிடுறாங்க என்று கூறி செல்ல கால்களை சிரமப்பட்டு அசைத்து ஒன்றன் பின் ஒன்றாக தூக்கி வைத்து வெளியே வந்தவள் மாடி இறங்கி கீழே வரும்போது அவளுக்கு முதுகை காட்டி நிற்கும் அந்த இளைஞன் கோட் சூட் அணிந்து கம்பீரமாக தெரிந்தான். கல்லூரி நாட்களில் மித்ரனின் ஹேர் ஸ்டைல் இப்படி அல்ல, அது அலட்சியமாக விடப்பட்டிருக்கும். இப்போது அழகாக சீகி வைத்திருக்கிறான். மாடி இறங்கி வந்த இயல் மித்ரனோடு பேசிக் கொண்டிருக்கும் சுமித்ரா அம்மாவை நெருங்க மித்ரனின் குரல் இயலை தடுமாற வைத்தது. இன்னும் அவள் நெருங்கி வர அவனது வாசனை அவள் நாசியை துளைத்து இதயத்தை தொட்டு, இது உன் மித்ரன் என்றது. அவள் கால்களுக்கு வேர் முளைத்து விட்டதா என்ன? அது எழ மறுக்கிறது. அந்த இடத்திலேயே அப்படியே ஒட்டி கொண்டது. இயலை கண்டதும், மித்ரா, இதுதான் புது மேனேஜர் இயல் என்று சுமித்ரா அம்மா கூற, மித்ரன் என்ற அந்த பெயர் இயலின் செவிக்குள் நுழைந்து அவள் மூளையை தாக்கியது. அவள் தலை விற்றென்று சுற்ற எங்கே தடுமாறி கீழே வீழ்ந்து விடுவோமோ என்று பயந்த இயல் அருகில் நின்று கொண்டிருந்த இசையின் கரத்தை கெட்டியாக பிடித்துக் கொண்டாள். ஆனாலும் இது தன் மித்ரனாக இருக்க வாய்ப்பில்லை, வேறு ஏதோ மித்ரன் என்றுதான் அவள் மனம் நினைத்தது. தலையை திருப்பி மித்ரன் அவளை பார்த்ததும் அவள் விழிகள் அதிர்ச்சியில் அகல விரிந்தது. மித்ரனின் கையில் இருந்த அவனது செல்போன் அவளது ஒவ்வொரு அசைவையும் சிந்தாமல் சிதறாமல் தனக்குள் வாங்கிக் கொண்டிருப்பதை இயல் அறியவே இல்லை. இயலின் விழிகளில் இருள் சூழ இன்னும் இறுக்கமாக இசையின் கரத்தை அள்ளி பிடித்துக் கொண்டாள். மித்ரன் பற்றி இயல் முன்பே அறிந்திருக்கிறாள் அல்லவா? அதனால்தான் அவன் திரும்பி பார்த்ததும் பயந்து விட்டாள் என்றுதான் இசை நினைத்தாள்.
இயலின் விழிகளில் மட்டும்தான் அதிர்ச்சி. மித்ரன் இயல்பாக தான் இருக்கிறான். இயல்பாக இருப்பது மட்டுமா, எதுவும் அறியாதவன் போல் ஹாய் இயல், நான் தான் சுமித்ரா அம்மாவோட இரண்டாவது மகன் என்று கூறுகிறான். அவள் நா வறண்டு விட்டது. அது தொண்டை குழியில் ஒட்டி கொண்டு அசைய மறுத்தது. ஆடாமல் அசையாமல் நிற்பவளை வியப்போடு பார்ப்பது போல் பார்த்தவன் ஹலோ என்றபடியே தன் கையை நீட்டினான். 5 வருடங்களுக்கு பிறகு சந்திப்பவளின் கரத்தை பிடித்து பார்க்க அவனுக்குள் ஒரு ஆசை. அவள் தன்னவள் அல்ல, வேறொருவனுக்கு சொந்தமாகிவிட்டாள் என்று அறிந்திருந்தும் ஏனோ அவள் கரத்தை பற்ற அவன் மனதில் ஒரு ஆசை. அவள்தான் இன்னொருவனுக்கு சொந்தமாகிவிட்டாள். அவன் மனதில் இப்போதும் இயல் ஒரு காதலி என்ற நிலையில் ஒரு மூலையில் இருக்கவே செய்கிறாள். சட்டென்று இயல் சுதாரித்துக் கொண்டாலும் அவள் விழிகள் நிறைந்து விட்டது. அவன் நீட்டி நிற்கும் கரத்தை அலட்சியப்படுத்திவிட்டு இரு கைகளையும் உயர்த்தி கூப்பி வணக்கம் என்றாள். நீட்டிய கரத்தை இழுத்து இரு கரத்தையும் கூப்பி அவனும் வணக்கம் என்றான். ஆனால் அவன் முகத்திலோ இதழின் ஓரத்திலோ ஒரு சிறு புன்னகையின் நிழல் கூட இருக்கவில்லை. இயல், நீ போய் உன் வேலையை பாருமா என்று கூறிய சுமித்ரா அம்மா, அப்புறம் என்னப்பா ஆச்சு ஆவலாய் மித்ரனை பார்த்து கேட்க, அம்மா வாங்க, வந்து முதல்ல இங்க உட்காருங்க என்று கூறியவன் தன் அம்மாவின் கரத்தை பிடித்து அழைத்து வந்து செட்டியில் அமர்த்திவிட்டு அவர் அருகில் அமர்ந்தான். இசை, மிதுன் இருவரும் அவர்களின் இருபுறமும் அமர்ந்து கொண்டனர். ஜப்பான் கதையை மித்ரன் தொடர இயலால் தன் விழிகளை நம்ப முடியவில்லை. மித்ரன், இவனா என் முதலாளி? இவனிடமா தான் ஒரு தாசி போல் வேலைக்கு சேர்ந்திருக்கிறோம், அதுவும் அவனது வீட்டில். உயிராக உருகி உருகி நேசித்தவன் எந்த தயதாட்சண்யமும் பாராமல் வார்த்தை என்னும் சாட்டையால் அவளை காயப்படுத்தி சென்றதை அவள் எப்படி மறப்பாள்? அவன் அன்று கூறிய அந்த வார்த்தைகள் அவள் செவியில் இப்போதும் கணீர் என்று ஒலித்துக் கொண்டே அல்லவா இருக்கிறது. உன்ன மாதிரி ஒரு ஈனப்பிறவியை என் வாழ்க்கையில நான் சந்திச்சதே இல்லை இயல். ஃபர்ஸ்ட் டைம் உன்ன மாதிரி ஒரு பொண்ணை நான் பாக்குறேன். உன்னை சந்திச்ச அந்த நொடியை நான் வெறுக்கிறேன் இயல். இனிமே கனவுல கூட என்னுடைய வாழ்க்கையில உன்னை சந்திக்கவே கூடாதுன்னு மனமாற கடவுளை வேண்டிக்கிறேன். ஒருவேளை உன்னை எங்கேயாவது சந்திக்க நேர்ந்தா நீ யாரோ நான் யாரோன்னு தான் நான் இருப்பேன். நீயும் அப்படியே இருந்தா ரெண்டு பேருக்கும் நல்லது. இனிமே தப்பி தவறி கூட என் கண் முன்னாடி வந்து நிக்காத. அதே மாதிரி தான் என்னை கூப்பிடாத. இந்த நம்பரை நான் மாத்த மாட்டேன், மாத்தவும் முடியாது. அதனால உன்னுடைய நம்பரை பிளாக் மட்டும் பண்ணிடுவேன். அதையும் மீறி நல்லவன்னு காட்டிக்கிறதுக்காக எனக்கு வேற ஏதாவது நம்பர்ல இருந்து போன் பண்ண முயற்சி பண்ண அப்புறம் நீ என்னுடைய இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கும். இத்தனை நாள் நீ பார்த்த மித்ரன் இல்ல, இப்ப உன் முன்னாடி நின்னுட்டு இருக்கிற இந்த மித்ரன். எனக்கு போன் ஏதாவது பண்ணி என்ன அரக்கனாக்கிடாத. மித்ரன், நான் அப்படி என்ன தப்பு செஞ்சேன்? கையை உயர்த்தி அவளை பேச விடாமல் தடுத்தவன், நல்லவ மாதிரி நடிக்காத இயல். என்னுடைய மகிழ்ச்சி, புன்னகை, நிம்மதி எல்லாத்தையும் உன் காலடியில தொலைச்சிட்டு நிக்கிறேன். என்ன வெறுப்பேத்தாத. நான் சொன்னது நினைவிருக்கட்டும். என்ன தேடி வராத. உன்னால எனக்கு ஏற்படுற ஒரு சின்ன தொல்லைய கூட இனி என்னால தாங்கிக்க முடியாது. உன்னை நான் அந்த அளவு வெறுக்கிறேன். அவள் செய்த குற்றம் என்ன என்று கூட கூறாமல் கோபமாக வார்த்தைகளை வீசிச் சென்றவன் இதோ 5 வருடங்களுக்கு பிறகு அவள் முன். ஆனால் அவளை முன்பின் பழக்கமில்லாதவன் போல் எவ்வளவு இயல்பாக இருக்கிறான். இது மித்ரன் தானா? அவளுக்கு சந்தேகமே வந்துவிட்டது. மித்ரா என்றுதானே அவனது அம்மா அவனை அழைத்தார். இது மித்ரனேதான், சந்தேகமே இல்லை. சில திரைப்படங்களில் வருவது போல் ஏதும் விபத்து ஏற்பட்டு பழைய நினைவுகளை இழந்து விட்டானா என்ன? அப்போதுதான் அவன் கூறிய அந்த வார்த்தைகள் மீண்டும் அவள் செவியில் ஒலித்தது. ஓ, கனவுலையும் என்ன சந்திக்க கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிட்டவராச்சே. ஒருவேளை சந்திச்சா கூட நான் யாரோ அவர் யாரோன்னு தான் இருப்பாராம்ல. சரி, இருந்துட்டு போட்டும். என்கிட்ட இருந்து ஒரு சின்ன தொல்லை கூட இனி வரக்கூடாது, அதை தாங்கிக்க என்னால முடியாதுன்னு சொன்னவராச்சே, இருந்துட்டு போகட்டும். தனக்குள் கூறிக்கொண்டவள் தன் வேலையில் மூழ்கும் போதும் ஓர பார்வையால் இடையிடையே மித்ரனை கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். மித்ரன் இயல் பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. ஆனால் அவனது செல்போன் அவளை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறது. அதை இயல் அறியவும் இல்லை. பகுதி 5 நிறைவடைந்தது. பகுதி 6இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.